அனைவருக்கும் வணக்கம். சிவப்பு ரோஜா பார்ட் டூ. கண்ணை மூடிட்டு கேளுங்க. அந்த கதாபாத்திரத்தை நீங்கள் தான் உருவாக்க போகிறீங்க. காலை பத்து மணி. ஆஃபீஸில் எல்லாம் மும்முரம் மும்முரமாக வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. ரோஜாவும் தன்னுடைய வேலையை செஞ்சிட்ருக்கிறா. அந்த சமயத்தில் மேனேஜர் ரகுவரன் ரோஜா பக்கத்தில் வராரு. ரோஜாவுக்கு வந்து ரகுவரனை பார்த்தாவே பிடிக்காது. பல்ல கடிச்சிட்டு வேலை செஞ்சிட்ருக்கிறா. அதுக்கப்புறம் ரகுவரன் கிளம்பிடுறாரு அவருடைய ரூமுக்கு. மதியம் ஒரு மணி. எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ருக்குறாங்க. ரோஜாவும் தம் டிஃபன் பாக்ஸ் திறக்கிறா. தக்காளி சாப்பாடு, வேக வச்ச முட்டை, அப்பா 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 ஆசை ஆசையாக செஞ்சு கொடுத்தது. ரோஜா சாப்பிட்டே அப்பாவை நினச்சி பார்த்துக்கிறா. ரோஜா சின்ன வயசாக இருக்கும்போதே ரோஜாவோட அம்மா வந்து மஞ்சக்காமால் வந்து இறந்துடுறாங்க. காப்பாற்ற முடியல. ரோஜாவை, ரோஜாவோட தங்கச்சி சாரு, தம்பி குரு எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு வளர்த்துனது அவங்களோட அப்பா ராமலிங்கம் தான். ரோஜா சாப்பிட்ருக்கும்போதே ஃபோன் வருது. ஹலோ ஹலோ. ஃபோனில் வந்து ரோஜாவோட தம்பி குரு தான். அவன் பேசும்போதே அழுகிற மாதிரி சத்தமாக தெளிவில்லாமல் பேசுகிறான். ரோஜாவுக்கு பயம் வந்துடுது. ஏ என்னன்னு தெளிவாக சொல்லுடா, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறா. அக்கா, அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்கு. ரோஜாவால் கேட்கக்கூட முடியல. உடனே கிளம்புறா. மேனேஜர் ரூமுக்கு போகிறா. சார் போய் நான் கிளம்பி ஆகணும், எனக்கு லீவ் வேணும், அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக். சரிம்மா, நானே கொண்டு வந்து காரில் கொண்டு வந்து விட்றேன். இல்லை சார், நான் பஸ்ஸுக்கு போய்க்கிறேன். அம்மா, இந்த டைம் பஸ் இருக்குமான்னு தெரியாது, அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறேன், எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லு, நான் போய் ட்ராப் பண்ணிட்டு வர்றேன் வா அப்படின்னு சொல்லி மேனேஜர் வந்து ரோஜாவை கூட்டிகிட்டு காரில் கூட்டிகிட்டு போகிறாரு. ஹாஸ்பிட்டலில் குருவும் சாரும் என்ன பண்ணுறது தெரியாமல் அழுதுட்டுருக்குறாங்க. டாக்டர் வராரு. அவங்க அப்பாவை பார்த்துட்டோம். அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ப்பா, அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டில் வந்து அடைப்பு இருக்குது, கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணால் தான் அப்பாவை காப்பாற்ற முடியும். ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சம் செலவாகும்ப்பா, நீங்கள் கட்டிட்டிங்கன்னா நான் ஆப்ரேஷனை ஆரம்பிச்சிருவேன். சார் சார் அக்காவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறேங்க சார், அக்கா வந்துடுவா சார், அக்கா வந்துடுவா சார். குரு அழுகுறான். சரி இப்போ பதட்டம் இல்லாமல் இருங்க. எவ்வளோ நேரம் ஆகி பார்த்துமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரோஜா வரவே இல்லை. குருவுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல. உடனே சாரு வந்து கணேஷுக்கு ஃபோன் பண்ணுறா.
அப்புறம் கணேஷ் வராரு. வந்து சார் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆப்ரேஷன் ஆரம்பிங்க, நான் பணம் கட்டிடுறேன்னு சொல்லி பணத்தை கட்டிட்டு வந்துடுறாரு. ஆப்ரேஷன் நடக்குது. அப்பவும் வந்து ரோஜா வரவே இல்லை. என்னடா உங்கள் அக்காவுக்கு சொல்லிட்டீங்களா இல்லையா? கணேஷ் வந்து குருகிட்ட கேட்குறாரு. சொல்லிட்டேன் மாமா, நான் என்னன்னு தெரில, இன்னும் அக்கா வரல, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து ரோஜா.